இப்படி இப்படி வந்து டாக்டர் சொல்லிட்டான்னு சொன்னோன்னா அப்படியே வீட்டை வந்து சாப்பிட இல்லை, அப்படியே நித்திரையா போட்டு.
முன்னாலே நான் அளவழுக்கிட்டேன், என்னடா இப்படி சொல்கிறாவே, நான் துளி கூட எதிர்பார்க்கலையே. மற்றது ஏசி என்னென்ன உடலில் செய்யுதோ அவ்வளோத்தையும் வந்து நான் டாக்டர்கிட்ட சொன்னேன். நான் அப்பாவா கேட்டல் பார்த்தது, அப்புறம் இந்த நெஞ்சில் குழாய் எல்லாம் வச்சு அமர்த்தி பார்த்துட்டு அப்புறம் அந்த மூச்சு வேறு கஷ்டமாக இருக்கிறது, மற்றது நெஞ்சு வீங்குறது, அப்படியான இதெல்லாம் வர அப்பா கேட்டான். அப்பா நான் வச்சு வீட்டை பார்க்குறேன், நீங்கள் வீட்டை இருங்கோ எங்களோட. நான் அப்போ நான் அந்த டைமில் வந்து இன்னும் மனசு வந்து சரியா உடைஞ்சு.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது.
நான் அனுசியா.
நான் சின்னவன். ஓகே, இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். அதாவது வந்து எங்கிட்ட வீட்டை தான் நிற்கிறோம் என்ன.
ம்
அப்போ நேற்று வந்து வீடியோ போடல. அப்போ அம்மா கொஞ்சம் வேலை, அதை அப்போ நான் தனியாக போய் என்ன வீடியோ எடுக்கிறேன்னு தெரியாமல் போட்டு அப்போ நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அது என்ன நடந்த அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அடுத்து அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சொல்லியிருக்காங்க என்னம்மா. அப்போ அன்றைக்கு வந்து அம்மா வந்து ப்ரைவேட்டாக கொண்டு போனாங்க என்ன, ரோயல்கிட்ட கொண்டு போய்.
ஓ ரோயல்
அப்போ ரோயல் வந்து என்ன சொன்னான்னு சொல்லி அம்மாவை சொல்லட்டும். ரோயல்கிட்ட போட்டு வந்து அப்போ இல்லை ரோயல்கிட்ட போட்டு வந்து இன்றைக்கு தான் வந்து அம்மா மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போட்டு எத்தனை மதியம் ஒரு 3 மணி அப்படி தான் நாங்கள் வீட்டை வந்தாங்க நம்ம.
தொடக்க வேற முடியாது
அப்போ வீட்டை வந்தாங்க. அப்போ அம்மாவுக்கு வந்து என்ன ஹாஸ்பிட்டலில் சொன்னேன்னு சொல்லி அது அம்மாவை வந்து நாங்கள் கேட்போம். வந்து அந்த நம்பர் இருக்கட்டும் தானே.
நம்பர் சொன்ன காட்டாங்கப்பா. உண்மையிலே என்ன சொல்கிறது, அந்த வந்து ஒரு வீடியோ போட்டாங்களே எனக்கு இப்படி ஏலான்னு சொல்லி உண்மையாக அந்த வீடியோ போட்டு நிறைய உறவுகள் வந்து எங்களை எடுத்து கேட்டிருந்தாங்களே, உண்மையில அது சந்தோஷமாக இருந்துச்சு.
ம்
எங்களுக்கு வந்து இவ்வளோ உறவுகள் இருக்கிறாங்கல்ல, எங்களுக்கு சொல்லிட்டு ஏலாண்டா உடனே எங்களை கால் பண்ணி கேட்குறாங்க நினைக்கும் போதே உண்மையிலே அரைவாசி வருத்தம் வந்து குணமாகும் என்ன, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது.
ம்
அப்போ கண்டிப்பாக வந்து அந்த கேட்ட உறவுகள் நிறைய பேர், ஆனால் அவங்க எல்லாருமே வந்து வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி என்னால் வந்து நிறைய தூரம் கதைக்க இல்லாமல் கிடந்தது. கொஞ்சம் இந்த கதைக்க வந்து நெஞ்சுக்குள்ள அவ்வளோ தூரம் நோ, அதனால் வந்து கதைக்க இல்லாத நார்மலாக ரெக்கார்ட் போடுவேன். அப்போ இந்த வீடியோ வந்து பதிவு செய்யக்கூடிய காரணம் என்னென்னு சொன்னால், எங்களை விரும்பி பார்க்குற உறவுகள் வந்து நிறைய பேர் அவங்க எல்லாரும் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அனுஷாக்கு என்ன பிடிச்சுவோமோ, என்ன ஹாஸ்பிட்டலில் போனீங்களோ, மருந்து எடுத்தீங்களோ எல்லாம் நிறைய பேர் இப்போ கூட கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த விரும்பி கேட்ட அனைத்து உறவுகளுக்காண்டியும் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நாங்கள் பதிவு செய்தே ஆகணும். இல்லைன்னு சொன்னால் உண்மை எனக்கு வந்து விருப்பம் இல்லைன்னு சொன்னால் சும்மா வருத்தம் வருத்தம் இழந்தனாலும் வீடியோ போடுறதும் வந்து ஒரு கணம் அது ஒரு மாதிரியாக இருக்குது.
ம் அதான் நாங்கள் என்ன
என்ன
ஓ அது மாதிரி தானே. இப்போ என்னென்னு சொன்னால் அதான் வந்து நிறைய பேர் வந்து எங்களை நேசிக்கிற ஒரு ரோல் இருக்காங்க. அப்போ அவங்க வந்து கேட்குறாங்க அம்மாவுக்கு என்ன நடந்துச்சு, அது என்ன நடந்ததுன்னு சொல்லி. அரைவாசி பேர் வந்து பயத்தில் நம்ம என்ன நடந்துன்னு சொல்லி.
பயத்தில்
அதுதான் ஏன்னா நெஞ்சு குத்துன்னு சொன்னாலே தெரியும் என்ன. அப்போ கேட்குறாங்க. அப்போ அவைகளுக்காண்டி தான் இந்த ஒரு வீடியோ நான் சொல்லலாமே நம்ம. அப்போ இன்றைக்கு வந்து அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தோம்.
கண்டிப்பாக.
அப்போ அம்மாண்ட என்னென்ன சொன்னான்னு சொல்லி கேட்போம். அம்மா வந்து நான் ஹாஸ்பிட்டலில் வந்து ஏண்டா நான் சொன்னால் வந்து நான் கவலை வந்துடும்.
ம்
அப்போ அதை வந்து அம்மாவை வந்து சொல்லட்டும்.
இதெல்லாம் கவலைப்படக்கூடாது. எல்லாமே சந்தோஷமாக நாங்கள் சிரித்து கொண்டு இருந்தால் தான் ஹாப்பியாக 100 வருஷத்துக்கு வாழலாம்.
ம்
அப்போ நார்மலாக நெஞ்சு குத்தண்டு போனால் இங்கே எங்களோட ஊர் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு நெஞ்சு குத்தண்டு சொன்னால் எல்லாரும் மருந்து தர மாட்டாங்களே என்னன்னு சொன்னால் தெரியாது. உடனே நெஞ்சு குத்தண்டு மருந்து தந்தால் அதை என்ன செய்யுது எது செய்யணும்னு யோசிப்பாங்க. ஆனால் எங்களுக்கு பழக்கப்பட்ட டாக்டருடைய நார்மலாக ரெண்டு குளுசை தந்தவங்க அதை போட்டு பார்த்து சரி. எவ்வளோதான் ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்குள்ளே போய் எவ்வளோ தான் காசை செலவழித்தாலும் உண்மையாக என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழா கட்டம் ஒன்று இருக்குது. அதை வந்து மந்தி ஏன்னு அந்த ஆஸ்பத்திரி, அதாவது அரசாங்க ஆஸ்பத்திரி, அதுக்குள்ளே போதான் எங்கே சுற்றி அடிச்சும் ஃபைனலாக நாங்கள் போக போகிற இடம் அந்த ஒன்று தான்.
ம்
அப்போ முதலாவது வந்து நாங்கள் அதுக்குள்ளே பூர்வம்னு சொல்லி இந்த காலையில் வந்து நேற்று ஞாயிற்றுக்கிழமை போகன்றிருந்தேன்.
ம்
நான் போகலை. என்னென்னு சொன்னால் அந்த எக்ஸ்ரே ஸ்கேனுகள் இசிஜிஎல் அப்படி எடுத்து பார்க்குறாங்களோ தெரியாது. ஞாயிற்றுக்கிழமைன்னு நான் நின்றுட்டு இன்றைய காலையெல்லாம் போனேன். ஆனால் போனோடனே எங்களோட ஆஸ்பத்திரியில் வந்து சரியான வித்தியாசங்களே என்ன எல்லாம் மாற்றி காட்டி வச்சுக்கிறாங்களே இஞ்சாலும்.
ம்
அப்போ அங்கே போய் எனக்கு ஏதோ திக்கு திசை தெரியாத மாதிரி கிடந்துச்சு. ஆனாலும் புது இடம் தானே, நிறைய பேருக்கு வந்து எல்லாம் சொல்லி கொண்டிருக்காங்களா அங்கே இங்கே என்ன மாதிரிக்கு. அப்போ நானும் போயிருந்தேன். அப்போ போய் சரியான க்ரௌட், அதுக்குள்ளே நின்று நம்பர் துண்டு எடுத்து எத்தனை நம்பர் துண்டு 75 78வது நம்பர் நான்.
இந்த 78வது நம்பர் அம்மா வந்து.
அப்போ அதெல்லாம் எடுத்துக்கொண்டு டாக்டர்கிட்ட போனாச்சு. சரி என்னோட அப்போ அவர் கேட்டார் என்ன பிரச்சனை? நான் சொன்னேன் இப்படி நெஞ்சு குத்து எனக்கு எல்லாமே இருக்குது என்று சொல்லி எனக்கு என்னென்ன உடலில் செய்யுதோ அவ்வளோத்தையும் வந்து நான் டாக்டரை சொன்னேன். நான் அப்போ அவ கேட்டவா பரம்பரையில் வந்து யாருக்கும் இருக்கோ என்று நான் சொன்னேன் அப்படி யாருக்குமே இல்லை. ஆனால் உண்மையை தான் நான் சொல்லுவேன், டாக்டருக்கு வந்து போய் சொல்லக்கூடாது.
ஓ ம்
அப்போ இல்லைன்னு சொல்ல. அப்போ உங்களுக்கு முந்தி இருந்ததோ இடாட்டு வந்தோ இல்லை அது புதுசு ஒன்று கேட்டேன். நான் சொன்னேன் இல்லை, நார்மலாக எனக்கு வந்து குமார் பிள்ளையில இப்படியான பிரச்சனை வந்து நிறைய இருந்தது. ஆனால் அப்புறம் ஒரு கல்யாணம் கட்டி பிள்ளைகள்லாம் பிறந்ததுக்கப்புறமா அப்புறம் ரெண்டு தான் வந்திருக்குது என்று சொல்ல சரி என்று போட்டு. ஆனால் நான் எந்த மைண்ட் செட் ஃபுல்லாக போனதும் அவருக்கு இசிஜி எடுத்து பார்க்கணும், அது பார்த்தா தான் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் ரெண்டு மாதிரிக்கு நான் முழு மூச்சாக நின்றது. அந்த இசிஜிலாம் என் மைண்ட் செட் ஃபுல்லாக நின்றேன், அதை எடுத்தால் நல்லா இருக்குமென்ற மாதிரிக்கு. ஆனால் அவங்க வந்து இசிஜி எடுக்கலை, ஒன்றுமே செய்யலை. நார்மலாக ப்ரெஷர் கட்டி பார்த்தது, அப்புறம் அந்த நெஞ்சில் குழாயெல்லாம் வச்சு அமர்த்தி பார்த்தாங்க, அப்புறம் அந்த நாடி கை நாடி பிடிச்சி பார்த்தாங்க. அப்படியெல்லாம் பார்த்துட்டு டாக்டர் சொன்னால் அந்த நெஞ்சு குத்துன்னு சொல்லி அடிக்கடி வாரது பிரச்சனை இல்லையா. ஆனால் இப்படி நெஞ்சு குத்து வந்துட்டு நின்றுட்டு அப்புறம் அந்த மூச்சு வர கஷ்டமாக இருக்கிறது, மற்றது நெஞ்சு வீங்குறது, அப்படியான இதெல்லாம் வரக்கூடாது. அது வந்து அந்த ஹார்ட் அட்டாக் உரிய இதுதான். அப்போ உங்களுக்கு அதுதான் என்று சொல்லி சொல்ல எனக்கு பட்டாயிரண்டு என்ன செய்யறேன்னு தெரியாமல் போய் அவாக்கு முன்னாலே நான் அளவழுக்கிட்டேன். என்னோட இப்படி சொல்கிறாவே, நான் துளி கூட எதிர்பார்க்கலையே, மற்றது இசிஜி எடுத்து பார்க்காமல் இப்படிலாம் சொல்கிறாவே என்று சொல்லி மறுகணம் யோசிச்சு பார்த்துட்டு டாக்டர் கேட்டேன், என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்களேன்றாக்க, இல்லையம்மா அது நெஞ்சு குத்து இல்லை, நெஞ்சு குத்து வந்து நார்மலாக வந்தால் இப்படி செய்யாது, அந்த வருத்தக்காரருக்கு தான் இப்படியானதெல்லாம் செய்யும் என்று சொல்லி போட்டு கடைசியாக கேட்டேன் உங்களுக்கு எத்தனை பிள்ளை, எல்லாரும் என்ன தொழில் என்றெல்லாம் கேட்டு போட்டு இதுதான் ஒரு சில மருந்துன்னு. அப்போ எனக்கு அந்த அப்படி சொன்னால் போலேயே எனக்கு அந்த என்ன சொல்கிறது, அந்த இப்போ நார்மலாக எல்லாருக்குமே பயம் பிறந்தானே, நார்மலாக காய்ச்சல் சும்மா நார்மலாக கை வளைவு அப்படின்றது வேறு பிரச்சனை. ஆனால் இது வந்து உண்மையாக நான் வந்து ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகிறதில்லை, குமார் பிள்ளையிலேருந்து எனக்கு வருத்தம் வாரதும் இல்லை, குறைவு. ஆனால் இந்த நெஞ்சு வருத்தம்ன்றது ஆரம்பத்துலேருந்து எனக்கு இருக்குது. அப்போ நான் அந்த டைமில் வந்து மனசு வந்து சரியாக உடைஞ்சிட்டேன். என்ன இவ வந்து இப்படி சொல்லிட்டாவேன்ற ஒரு பதட்டத்தில் மருந்தும் எடுக்காமல் விட்டுட்டு வந்துட்டேன். என்னென்னு சொன்னால் மருந்து எடுக்கிறேன்னு சொன்னால் சரியான க்ரௌட், எப்படியும் ஒரு 100-150 பேரை தாண்டி தான் நான் அங்கே மருந்து எடுக்கணும். அதில் நின்று மருந்து எடுக்கிற மூடு இல்லை எனக்கு. அப்போ நான் சரியென்று வீட்டை வந்துட்டேன். வந்து பிறகு இவர்கிட்ட தான் இந்த குளிசை எடுக்க விட்டேன் நான். அப்போ எடுக்க விட்டால் இந்த ஒரு சில மருந்து தான் தந்ததுன்னு. அதுவும் என்ன குளிசைன்னு சொன்னால் எனக்கே தெரியாது என்ன மருந்துன்னு. இதுதான் வந்து அந்த குளிசை, இவ்வளோதான் தந்த மருந்து. இந்த பூட்டு குளிசை ஒன்று தான். ஆனால் அதுக்குள்ளே கிளுங்குது லைட்டாக. இந்த ஒரு சில மருந்து தான் தந்தவங்க. அதுவும் சாப்பாட்டுக்கு முதல் காலமை உண்டு நைட்டு கொண்டு போடுங்கன்னு சொல்லி தந்தவங்க. அப்போ இந்த குளிசையை கொண்டு வந்து அதான் வந்து ஏசிலேயே அவட்ட கொண்டு போய் கேட்டேன். என்ன சொன்ன அவாக்கும் அந்த நெஞ்சு வருத்தங்கள் அப்படி இப்படி இருக்கிறபடினால இவ என்னடா ஒன்றும் செக் பண்ணாமலே இப்படி எனக்கு ஒரு வருத்தம்னு சொல்லிட்டாவே, இந்த குளிசை எனக்கு போட பயமாக கிடக்குது. அப்போ அதனால யாரும் இது கூறிய ஆக்கள் யாரையும் கேட்டு பார்ப்போம், நெஞ்சு சம்மந்தமான வருத்தக்காரரை கேட்டு பார்ப்போம்னு. அப்போ அவன் சொன்னான் அந்த குளிசையை கொண்டு வா அனுஷியா பார்ப்போம்ண்டு. அப்போ கொண்டு காட்ட சொன்னான், இப்படி குளிசை எனக்கு நிறைய தந்தது, தன்னிட்டே நிறைய இருக்குது. ஆனால் இது நெஞ்சு சம்மந்தப்பட்ட வருத்தக்காரருக்கு தான் கொடுக்குறது. ஆனால் இது சரியான பவரான மருந்து, நீ நைட்டில் மட்டும் போடு, காலையில் போடாத. ஏன்னு சொன்னால் சரியான பவரான மருந்துன்னு சொன்னால். அப்போ சரி ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு போட்டு பார்ப்போமே, அப்போ போட்டு பார்ப்போம்னு சொல்லி இந்த மருந்தை வந்து வேண்டி கொண்டு வந்த நாங்கள். அப்போ வந்து பிறகு என்ன கோல் அடிச்சு கேட்டார் என்னன்னு சொல்லி. அப்போ நான் இப்படி தானே சொன்னவங்க. ஆனால் உண்மையாக எந்த செக்கப்புமே செய்யாமல் தான் நான் எப்படி சொன்னது. அப்போ அண்ணா சொல்லிச்சுது சில வேளை சொல்லல, அது இந்த உலகத்தில் எல்லா இடமுமே இப்படியான ஒரு வருத்தம் கூடுதலாக பரவி கொண்டு வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டுது. அப்போ அதில் நின்று ஒரு அக்காவை நான் கேட்டேன், என்ன இவ எனக்கு ஒரு இசிஜி எடுத்து பார்க்காமல் இவன் இப்படி சொல்கிறான். அந்த அக்கா சொன்னால் அது முதல் தடவை அப்படி எல்லாம் உடனே செய்யாங்களாம்.
அதான்
இந்த மருந்தை தந்து பார்த்துட்டு ரெண்டாம் முதல்ல தானும் இப்படி இருக்க வரைக்குள்ள தனக்கு இப்படி சொல்லி தந்தேன்னு சொல்லி அப்புறம் ரெண்டாம் தரம் அதை இசிஜி எடுத்து பார்த்தா அந்த இசிஜிலாம் கண்டுபிடிச்சது. இப்போ அவாக்கு அதுதான் வருத்தம்னு சொல்லி மருந்தெடுக்க வந்தா. அப்போ நான் எல்லாத்தையும் கொண்டா யோசிச்சு பார்த்துட்டு சரியான்ட்டு வீட்டை வந்துட்டேன். ஆனால் இப்போ கூட கதைக்கெல்லாம் கிடைக்க எனக்கு சரியாக கலைக்குது, நெஞ்சுக்குள்ள நூறு காய்ச்சி கொண்டு கேட்கல. அப்போ இந்த மருந்து தந்தவங்க சரி இது ஒருக்கா அவ ஜேசின்னு சொன்ன மாதிரி நான் ஒருக்கா 2 நாளே போட்டு பார்ப்போம். போட்டு பார்த்துட்டு இல்லையேன்னு சொன்னா அண்ணா சொன்னது போல் எங்கே எந்த ஹாஸ்பிட்டல் இல்லை, ரூபின்ஸ் ஆஸ்பத்திரியில் போனோம்னு சொன்னால் என்ன கொஞ்சம் காசு செலவாகும் என்னன்னு சொல்லி உடனடியாக எல்லா செக்கப்பும் பண்ணி கொண்டு நாங்கள் வரலாம்.
போகணும். ஆ
நார்மலாக இசிஜி இவன் நெஞ்சு ஸ்கேனும் சகலதும் செய்து கொண்டு வீடு வந்து சேரலாம். அந்த மருந்தை வந்து 2 நாளை போட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக அந்த ரூபின்ஸில் போய் முழு செக்கப்பும் செய்து கொண்டு வரலாம்.
ஓ இல்லை என்னன்னு சொல்கிறோம் மதியம் வந்து
ஆனால் இங்கே மந்தியை போனால் உருவட்டு கொண்டு இன்றைக்கு வாங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லி
மதியம்
அது எப்படி இழுவட்டு கொண்டு போனாலும் உண்மையாக நாங்கள் எவ்வளோ காசை கொண்டு செலவழிச்சாலும் என்னை பொறுத்த வரைக்கும் ரூபின்ஸுக்கு போனாலும் கூடுதலாக மந்தியை தான் கடைசி இறுதி கட்ட மந்தியக்குள்ளே போய் தான் நாங்கள் என்னென்றாலும் செய்யலாம். அப்போ அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நான் வந்து அதுக்குள்ளே போனதுக்குரிய காரணமே.
அப்போ நான் வந்து மதியம் வந்து அம்மா ஹாஸ்பிட்டல் இறக்கி போட்டால் அப்போ சித்தி விட்டா வந்துருந்தாங்களா. அப்போ அம்மா கேட்டு இப்படி என்னன்னு சொல்லி அம்மாவுக்கு என்னென்னு இப்படி இப்படி வந்து டாக்டர் சொல்லிட்டான்னு சொன்னோன்னு அப்படியே வீட்டை வந்து சாப்பிட இல்லை, அப்படியே நித்திரையா போட்டேன். ஏன்னா சரியா நான் கவலையாக போட்டேன் நம்ம. ஏண்டா என்னென்னு சொல்கிற நினைச்சே பார்க்கல, என்ன வருத்தங்கள் யாருக்கு என்ன வரும்னு சொல்லி சொல்ல இயலாது.
அது சரி. உண்மையா இப்போ இந்த உலகத்தில் அப்போ அங்கே அந்த ஹாஸ்பிட்டலில் நோம்பல அதுக்குள்ளே போனாலே தலைவலி தானே. நல்லா அந்த என்ன சொல்கிற சுகரில் வந்து கால் எல்லாம் ஒவ்வொரு ஒரு டிசைன் டிசைனாக கொண்டு வருங்களா. அதை பார்த்தால் அதை
இப்படிலாம் போட்டு வந்து இன்றைக்கு மதியம் சமைக்கவும் இல்லை. இந்த அப்பா வந்து வேலையாக நின்றேன் என்ன சொன்னால் நான் வந்து ஆத்திக்குட்டி வந்து சமாளிக்கல.
இன்றைக்கு நான் வேலை வேலை
அது அப்பா ரெண்டாயிரம் நிப்பாளேன்ற தெரியும் எங்களுக்கு. வந்து மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அப்படி ஒரு விடிய போனாலும் அப்படி மாதிரி அம்மா ஒரு 4-5 மணி இருந்தாமா மேலே அப்போ அது மட்டும் மாற்றி விட்டு வந்து நிற்க மாட்டேன்.
தெரியும்.
அப்போ
ஆனால் நான் மருந்தெடுத்து கொண்டு வரேன்னா இங்கே வர லேட் ஆகிருக்கும். நான் அதனால தான் நான் மருந்தெடுக்காம ஓடி வந்து அப்புறம் அப்பா விட்டு எடுத்தது.
மறந்துருக்கான் வீட்டை வந்துட்டு அம்மா கொண்டு வந்து வீட்டை விட்டுட்டு திருப்ப அப்பா போய் இப்போ போய் சைக்கிளில் போய் எடுத்துகிட்டு வந்து மருந்து வந்தேனே.
ம் ம்
அதான் என்னன்னு சொல்ல உலகத்துல வந்து என்ன இப்படி வருத்தங்கள் எல்லாம் வருது என்ன?
உண்மையாக இப்போ எல்லாரும் சாப்பாடு பிரச்சனையும் தெரியாது எல்லாருக்குமே. இப்போ இந்த வருத்தம் கூடுதலாக பரவி கொண்டு வருது. ஆனால் பரம்பரை ஒன்று கேட்குறாங்களோ உண்மையாக அந்த பரம்பரையில் எங்களுக்கு அப்படி இல்லை. ஆனால் இப்போ அப்பாவுக்கு இருக்கிறபடியால் அப்பா பரம்பரை ஒன்று அப்பா சொல்லுவான் இல்லையா. ஆனால் எங்களை கேட்டால் நாங்கள் கேட்டால் சொல்லுவோம் அப்பாவுக்கு இருக்குண்டு.
பரம்பரை தான் சொல்லுவோம். அப்பா பரம்பரை
பரம்பரைனா அப்பாவுக்கு இருக்குன்னு சொல்லலாம்.
என்ன அப்ப பார்க்க வந்து இப்போ தானே வந்துருக்கு என்ன?
அப்பாவுக்கு உண்மையாக இப்போ தான் வந்தது. அதை விட இன்னும் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் என்னன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தாங்க, அப்பா போய் பார்த்த நீங்களும் அனுஷு அப்பா எங்கே இருக்கிறாரு என்ன மாதிரி. உண்மையிலேயே ஆர் ஆர் என்ன செய்தானே இதண்டு எங்களை பெற்ற அம்மா அப்பா என்றைக்குமே நாங்கள் வந்து பிள்ளைகளை அவங்கள கனப்படுத்தி ஆகணும். அப்போ உண்மையாக நான் வந்து அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்கையிலே நான் போய் அப்பா பார்த்தேன். நான் அதே மாதிரி அண்டு கூட அப்பாவுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த அண்டு நாங்கள் போய் கதைச்சு நாங்கள் அப்பாவோட நான் அது கூட இந்த வீட்டை ஏற்றி கொண்டு வந்தவர் அப்பாவை ஏற்றி.
நான் வந்து ஒவ்வொரு நாளும் அப்ப பாடு காய்க்கிறேன். அப்ப பாட்ட போகிறேன்.
ம்
நான் போன கேட்குற அப்பப்பா சாப்பிட்டீங்களா குளுசா போட்டீங்களா ஒன்று தான் கேட்குற. அப்பப்பா வேலைக்கு நிறுத்திடுவாங்க அப்படி இப்படின்னு நடக்க வேண்டாம். நான் போகிறேன்டா பக்கத்தில் கடையில் போனால் கூட என்னென்னு சொல்லிட்டு நான் ஆட்டோ நிறுத்திக்கணும். என்ன அப்பப்பா நடக்கக்கூடாது இப்போ வந்து என்ன நடந்தால் வந்து அப்பப்பா கேள நெஞ்சு விட்டுரும் அப்படி இப்படின்னு சொல்லி அப்போ நான் கேட்டேன்.
ஓ
என்ன இருந்தாலும் தாய் தகப்பனை பார்க்குற ஒரு கடமையும் இருக்குது தான்.
ஓ கண்டிப்பாக உண்மையிலே இந்த
எத்தனை எத்தனை பேர் வந்தாலும் அம்மா அப்பாவுக்கு கீழே தானே நம்ம, அப்படித்தான் நான் சொல்கிறேன்.
அப்படின்னு நான் அப்பா கேட்டேன். அப்பா நான் வச்சு வீட்டை பார்க்குறேன், நீங்கள் வீட்டை இருங்கோ, எங்களோட நானும் அப்பா கண்ட ரூம் எல்லாம் தரலாம், அப்பா கொஞ்சம் பத்திய சாப்பாடுகள் மற்றது ஜூஸ் வகைகளோ என்னவா இருந்தாலும் நான் தரலாம், அப்பா நீ வீட்டை இருந்து பாருண்டு நான் உன்னை வச்சு வடிவை பார்க்குறேன்னு கூட அப்பாவை நாங்கள் கேட்டு நாங்கள் என்னென்னு சொன்னால் நாங்களும் வந்து பொம்பளை பிள்ளைகள் எங்களை இவ்வளோ என்னதான் இருந்தாலும் இவ்வளோ தூரம் பெற்று வளர்த்து ஆளாக்கின ஒரு அப்பா, அவரை நாங்கள் அப்படி விடக்கூடாதுன்னு நானும் அப்பா கேட்டு நான் அப்பா சொன்னா இல்லை தான் அங்கே இருக்கிறேன்னு சொல்லி சொன்னான்.
ம்
சரி அப்போ எது அப்பாண்ட விருப்பமோ அதன்படியே நாங்கள் விட்டுட்டோமே. என்ன மற்றும்படி அப்பாவை நான் போய் பார்த்து நான் அப்பாவோட கதைச்சேன்.
ம்
இதை வந்து நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் உண்மையாக நிறைய உறவுகள் வந்து அதை விரும்புகிறாங்க.
ஆமாம்,
ஏன்னு சொன்னால் இருக்கேக்கான் சந்தோஷமாக இருக்கணும். அதை விட அப்பாவுக்கு வந்து இப்படி ஒரு வருத்தம் பண்ணுறது நான் வந்து அதை தள்ளி போடக்கூடாது, கதைக்காம விடக்கூடாது, ஒரு மனஸ்தாபடு அப்பா எனக்கும் அந்த ஒரு மனக்கு இருக்க கஷ்டமாக இருக்குமென்ற ரீசனில் கண்டிப்பாக நான் போய் எங்களோட அப்பா பார்த்து நான் அப்பாவோட கதைச்சது அப்படின்னு இங்கேயும் கேட்டு நாங்கள் அவர் அதுக்கு மறுத்துட்டார். பிரச்சனை இல்லை, எங்கே இருந்தாலும் தீர்க்க ஆயுசோட அப்பா நல்லா இருக்கணுமே.
நல்லா இப்போ அப்பா ஒரு வருத்தம் வேற.
ம்.
இந்த புள்ளுக்கு எடுத்து போட்டு வந்திருந்தா புள்ள அளவு வந்து அழுகுமாவும்.
ஓ அது லேட்டாக அதான் ஓடி வந்தேன்.
புள்ளிகள்
ஆத்திக்குட்டி ஆட்டோக்குள்ள கூட்டிக்கணும், ஒரு ஓகே கேக் வாங்கி
ம்.
நான் ரோட்டை கொண்டு வரோம், அம்மா வரான்ட்டு ஒரு ஆட்டோவை காட்டுவேன்.
கொடுங்க. ஸோ ம் ம்
நல்லா தெரியாது.
உண்மைதான். எனக்கு அவ்வளோ க்ரௌடுக்கு கேட்கல ஆத்தின்னு என்ன அந்த ஒரு நொடி கூட என்ன விட்டு ஆத்தி இருந்தது இல்லை.
பாருங்க என்னென்னு சொன்னால் இப்போ அம்மா வந்து ஒரு 2-3 மணி நேரம் வந்து ஹாஸ்பிட்டல் நிற்கிறான்னு சொன்னால் அம்மா வந்து போட் பண்ணினா ஆத்திக்குட்டி நிலைமை வந்து பாருங்க.
நான் நிற்க மாட்டேன், ஓடி இருந்தேன்.
இல்லை என்னன்னு சொல்ல நிற்க மாட்டாள். என்னன்னு சொல்ற இப்போ உண்டை ஒரு ஆத்திக்குட்டிக்கு வந்து இப்போ நாங்கள் எதுவும் வாங்கி கொடுத்தா கூட கைக்கு எதுவும் ஒரு 10 நிமிஷம் பதிப்பாள், 10 நிமிஷம் போகிற அம்மாட்ட அம்மான்னு சொல்லுவாள். திருப்ப எதுவும் கொடுத்தா அப்படி இல்லை, அம்மாட்ட ஃபோன் பண்ண அழ தொடங்கிட்டாள். திருப்ப அம்மாட்ட ஃபோன் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து கவரேஜ் வேலை செய்ய விட்டுட்டு அப்போ எடுத்த எடுத்தேன் சூச்சப் சூச்சப்னு வந்துச்சு. அப்போ என்ன பார்த்தேன் நேரம் வந்துட்டு அப்போ நான் போலைக்கு ஆட்டோ எடுத்தோண்டு அப்படி அம்மா கணக்காக வரேன். நான் இப்போ அம்மா கொண்டு வந்து ஏற்றி கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ வந்து இப்போ நேரம் வந்து 5 மணி ஆகுதுன்னு.
சில பேர் நினைக்கலாம் என்னடா இப்படி வருத்த வீடியோ போட்டு யார்கிட்டையும் எங்களை இது வாங்க போகணும் அந்த மாதிரியான கீழ்த்தரமான புத்தி எங்கள்கிட்ட இல்லை. அதை வந்து ரோங்காக பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் அப்படி நினைப்பாங்க. ஆனால் எங்களை விரும்பி பார்க்குற உறவுகளுக்கு வந்து கண்டிப்பாக நாங்கள் அதை சொல்லி ஆகணும்.
ம்
என்னன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து என்ன கேட்டவங்க எடுத்து கேட்டவங்க என்னால் வந்து நிறைய தூரம் ஃபோன் கதைக்கல கட்டத்தில் தான் நான் அவங்களோட கதைக்காம விட்டேன்னா அதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ வந்து பதிவு சொல்கிறோம். ஆனால் இது வந்து யாருமே நினச்சி கவலைப்படாதவங்க. இது என்னன்னு சொன்னால் அவங்க ஒரு இசிஜி ஒன்றுமே எடுத்து பார்க்காம வந்து சொன்ன ஒரு பதில் தான் இது.
ம்
ஆனால் நான் இதை வந்து கண்டிப்பாக இன்றைக்கு நாளைக்கு ஒருக்கா ரூபின்ஸில் போய் சரியான ஒரு செக்கப் வந்து பார்த்துட்டு நான் என்னென்னு கண்டிப்பாக சொல்லுவேன்.
நான் கண்டிப்பாக வந்து அம்மாவுக்கு என்னென்னு சொல்லி நாங்கள் சொல்லும், நீங்களும் முறைவின வேண்டும்.
நான் ம்
ஏன்னா அம்மா குடும்பம் அப்படி நடக்காத நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
கண்டிப்பாக.
அதே விட அந்த அம்மா நேற்று அந்த ஒரு அக்கா கால் பண்ணி கேட்சோல்ல மட்டக்களப்பில் இருந்து அங்கே ஒரு நாட்டில் இருக்கேன்னு சொல்லி.
ஓ நல்ல பேர் ஒன்று எனக்கு ஞாபகம் இல்லை கிட.
ஓ
உண்மையில் அந்த பிள்ளையும் வந்து எங்களை கால் பண்ணி கேட்டேன், என்னக்கா ஹாஸ்பிட்டலில் போனீங்களோ மருந்து எடுத்தீங்களோன்னெல்லாம் உண்மையாக ஒரு ஒரு சகோதரன் மாதிரி இந்த தங்கச்சி மாதிரி அவ்வளோ தூரம் ஒரு ஆதரவாக எடுத்து கதைச்சிருந்தாங்க.
ம் ம்
என்ன
ம் அவன் வந்து சொல்லியிருந்தா, தம்பி நீங்கள் வந்து ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க தம்பி, அவன் இப்படி செய்கிறான் இவன் இப்படி செய்கிறான்னு யோசிக்காங்க. அவன் சொல்லிக்கா உங்களை எனக்கு என்ன பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி என்ன வந்து இருக்கட்டுமா, மற்றாக்களை பற்றி கவலைப்பட போனால் ஒன்றும் செய்ய வேண்டாம். அம்மா அவன் சொல்கிற ஃபுல்லாகவே அம்மா வழியாக பார்த்துக்கொள்ளுங்க.
ம்
வீட்டுக்கு அத்தி வர கட்டே நான் தானே வந்து அக்கா வந்து சொல்கிறேன். நிறைய சொல்லியிருந்தா அக்கா, சொல்ல போனால் நிறைய சொல்லலாம். அது சொல்கிறா தான் உனக்கு அக்கா மாதிரி நல்லதுக்கும் அக்கா நிற்பேன் கெட்டதுக்கும் அக்கா நிற்பேன்ற மாதிரி சொல்லியிருந்தா அம்மையா. அவ்வளோ நன்றி என்ன அம்மையா.
ம் கண்டிப்பாக.
ம் சரி, அப்போ முடிச்சுக்கொள்வோம்மா வீடியோ வந்து என்ன?
ஓ, முடிச்சுக்கொள்ள முடியும்.
ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். ஆனால் யாருமே வந்து தப்பாக நினைச்சிடாதீங்க, யார்கிட்ட நாங்கள் காசு வாங்க போகிறோமா அப்படி இப்படி தான் வீடியோ போடுறோம்னு சொல்லி. என்னட்டே வந்து சொல்ல போன ஒரு 20 பேருக்கிட்ட வந்து அம்மா பற்றி கேட்டிருக்கிறாங்க. அனுசியாக்காவுக்கு என்ன மாதிரி தம்பி, அம்மாவுக்கு என்ன மாதிரி தம்பின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நான் சொன்ன ரீசன் வந்து நாங்கள் ஒரு வீடியோ போடுவோம், இப்போ அம்மாவுக்கு ஒரு ஓகே, அம்மா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி கொண்டு போட்டு நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து என்னென்னு சொல்லுவேன்றதுக்காண்டி தான் இந்த ஒரு வீடியோ. இதை வந்து யாருமே தப்பாக நினைச்சிடாதீங்க. ஓகே, இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை ஒன்று எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாராச்சும் எங்கள் வீடியோ புதுசாக பாருங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.